இந்த நமோ கல்வி அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறக்கூடிய முதலாவது சக்தி விருதுகள் விழாவுக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் சகோதரிகள் அனைவருக்கும், தாய்மார்கள் அனைவருக்கும் என் முதற்கண் பணிவான பாதம் தொட்டு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் என்றால் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, மண்ணில் யாரையும் பார்த்து அஞ்சாத ஒரு போக்கு, இதை தன் கனவாக கொண்டு தமிழகத்துக்கு பெருமை சேர்த்தவர் மகாகவி பாரதியார். அந்த பாரதி கண்ட கனவை நினைவாக்கி இன்னைக்கு பெண்களுக்கு சுயமரியாதை தேடி கொடுத்து தலை நிமிர்ந்து நடக்க வைத்துக் கொண்டிருப்பவர் நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்கள் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் செய்யக்கூடிய இந்த சேவையை முன்னிறுத்தி தான் இந்த அறக்கட்டளைக்கு அவர் பேரை தொடர்ந்து நமோ அறக்கட்டளை என்ற பெயரை வைத்து இன்று பெண்கள் பல ரூபத்தில் எத்தனையோ பேர் நமக்கு தெரியாம சாதிச்சு அமைச்சரானாதான், இல்ல சினிமா படத்துல நடிச்சு ஹீரோனாக இருந்தாதான் வெளியே தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சமூகத்துல சிறிய சிறிய விஷயங்கள், ஒரு சொசைட்டிக்குள்ள பல மாற்றங்கள், பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் ஒரு விதத்துல ஒரு ஹீரோ தான் அவங்க. அந்த சமூகத்தை மாற்றக்கூடிய, அந்த சமூகத்துல நல்லது செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் வணங்கப்பட வேண்டியவர்கள். அந்த விதத்திலே இன்றைய தினம் பல துறைகளை சார்ந்த, பல துறைகள் இது அதுன்னு இல்லாம பல துறைகளை சார்ந்த பெண்மணிகளை கௌரவப்படுத்துவதற்காக ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல பெண்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே ஹீரோக்கள் தான். ஏன்னா உங்க வீடை வந்து வழி நடத்தி இன்னைக்கு உங்க கணவன்கள், உங்க பிள்ளைகள், உங்க பெற்றோர்கள், மாமனார் மாமியார் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பமே ஒரு இயக்கம் தான். அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய நீங்கள் அனைவரும் ஹீரோக்கள் தான். ஆனா சில நபர்களுக்கு மட்டும் இன்று நமோ அறக்கட்டளையின் சார்பாக ஒரு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நரேந்திர மோடி அவர்கள் தாய்மார்களுக்கு, குறிப்பாக சகோதரிகளுக்கு, பெண்களுக்கு செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எதுக்காக நமோ அறக்கட்டளைன்னு பேரு வச்சிருக்கோம் என்பதை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டும். எதுக்கு முதல் விருதுகளாக சக்தி விருது, எத்தனையோ விருதுகள் கொடுத்திருக்கலாம், ஆனா சக்தி விருதுகள் தான் முதல் விருது நிகழ்ச்சியாக இந்த அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான அமைச்சரவை மினிஸ்ட்ரி இருக்கு. அதுல வந்து இந்த டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி, பாதுகாப்புத்துறை, நிதித்துறை ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளிநாடு கூட உறவெல்லாம் முடிவு செய்யக்கூடிய துறை. இந்த மூன்று தான் முக்கியமான துறையாக இருந்து கொண்டு வருகிறது. சுதந்திர இந்தியாவில் இந்திரா காந்திக்கு பிறகு, அதாவது நேருவின் மகளான இந்திரா காந்திக்கு பிறகு அவர் பிரதமராக இருந்த பொழுது கூடுதலாக தனிப்பட்ட முறையில் இல்ல, கூடுதலாக நிதித்துறையும் பாதுகாப்புத்துறையும் தன்னிடம் வைத்துக் கொண்டார்கள். ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தாய்மார்கள், பெண்மணி ஒருவர் இந்த இந்திய திருநாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக, நம் இந்திய திருநாட்டின் நிதித்துறை அமைச்சராக தனி செல்வாக்கோடு இருந்திருக்கிறார் என்றால் நமது தமிழகத்தை சார்ந்த தமிழ் பேசக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமனை தான் நரேந்திர மோடி அவர்கள் அந்த அமைச்சரவையிலே அமர்த்து, அதாவது தமிழ் தாய்மார்கள் மீது, தமிழ் பெண்மணிகள் மீது அவளுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருந்தா இந்த இந்திய நாட்டோட மொத்த பாதுகாப்பையும் ஒரு தமிழ் பெண்மணியிடம் கொடுத்து அழகு பார்த்தவர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு வகையில நம்ம எல்லாருமே பினான்ஸ் மினிஸ்டர் தான். அதாவது நீங்க எல்லாருமே எதுக்காக சொல்றேன்னா, உங்க வீட்டோட நிதிநிலையை நீங்க தான் முடிவு பண்றீங்க. கணவனுக்கு எவ்வளவு பைசா கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் எவ்வளவு கட்டணும், மளிகை கடைக்கு எவ்வளவு காசு கொடுக்கணும், எவ்வளவு பாக்கி கேஸ்காரனுக்கு இருக்கு, இது எல்லாத்தையும் முடிவு செய்து உங்க வீட்டோட பினான்ஸ் மினிஸ்டர் நீங்க தான், உங்க வீட்டோட ஹோம் மினிஸ்டர் நீங்க தான். அந்த விதத்துல தமிழ் பெண்மணிகள் எந்த அளவுக்கு சிக்கனமா நாடை நடத்தி வழி நடத்துவாங்க என்பதை புரிந்து அதே நிதித்துறை 2019ஆம் ஆண்டு நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்ததும் நரேந்திர மோடி அவர்கள் தான். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பெருமையான விஷயம். வெறுமனே பெண் உரிமை பத்தி பேசினா பத்தாது, உண்மையிலே பெண்களுக்கு உரிமையை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர் நரேந்திர மோடி அவர்கள். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த மலைவாழ் பகுதியை சார்ந்த ஷெட்யூல் ட்ரைப் பெண்மணியான திருமதி திரௌபதி முர்மு அவர்கள், அவர்களை எதிர்த்து பல வேட்பாளர்களை போட்டிருந்தாங்க. ஆனா பாஜக நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுத்து நாட்டோட முதல் குடிமகன் என்று சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா யார் என்று கேட்டால் அதுவும் ஒரு பெண்மணி தான் என்று. ட்ரைபல் மலைவாழ் பகுதி மக்கள் அந்த இனத்திலிருந்து அந்த இனத்துக்கே மரியாதை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல உதாரணம் சொல்லலாம் தாய்மார்களுக்கு எப்படி பெருமை சேர்த்துட்டு இருக்காங்கன்னு. சரி, இதெல்லாம் அரசியல் ரீதியா சொல்றீங்க, தலைவர்களுக்கு ஓகே அப்படின்னா அடிமட்டத்துல இன்னைக்கு பல திட்டங்கள் இருக்கின்றன மத்திய அரசாங்கத்தில். அந்த அரசாங்க திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த இலவச வீடு கட்டும் திட்டத்துல பெண்களுக்கு தான் முதல் உரிமை கொடுத்து 75% வீடுகள் பெண்கள் பேர்ல தான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வீடை கட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல சுமதி அக்கா சொன்னது போல இந்த டாய்லெட்டுங்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருந்த பிரச்சனை, டாய்லெட் பிரச்சனை. பல கிராமங்கள்ல பல ஊர்கள்ல பொதுவெளியில் சென்று இந்த காலை கடன் கழிக்கக்கூடிய அவல நிலையை உணர்ந்து 10 கோடி இலவச கழிப்பறைகளை இந்தியாவுக்கு கட்டி கொடுத்தவர் நரேந்திர மோடி அவர்கள். தொடர்ச்சியாக நலத்திட்டங்கள் எதிலுமே அவர் வந்து பாகுபாடு பார்ப்பது கிடையாது.
இன்னைக்கு நிறைய குழந்தைங்களை கூட்டு வந்திருக்கீங்க. உங்க குழந்தைகளுக்கு எல்லாமே செல்வ மகள் திட்டம் மூலமாக சின்ன வயசுல ஆரம்பிச்சு படிப்பு வரைக்கும் அவங்க நல்லா வர வேண்டும், உங்களை வைத்து காப்பாற்ற வேண்டும், உங்களுக்கு சோறு போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செல்வ மகள் திட்டம் யார் யாரெல்லாம் நீங்க என்ரோல் பண்ணலையோ உடனடியாக பண்ணுங்க. உங்களோட பெண் குழந்தைகள் 5 வயதுல என்ரோல் பண்ணீங்கன்னா அவங்க 21 வயது ஆக பொழுது லட்சக்கணக்கான ரூபாய் பணம் வருவதற்காக வழிவகுத்து செல்வ மகள் திட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் தாய்மார்களுக்காக கொடுத்திருக்கார். இப்படி அடிக்கிட்டே போலாம். இலவச கேஸ் கனெக்ஷன் ஆரம்பிச்சு இலவச குடிநீர் கனெக்ஷன்ல இருந்து நிறைய திட்டங்கள் மக்களுக்கு நேரடியாக பயன்படுவதற்காக. இங்க இருக்கக்கூடிய கட்சிக்கு மாதிரிலாம் கிடையாது, கமிஷன் வாங்கிட்டு பண்ற வேலை கிடையாது. நேரடியாக உங்களுக்கு பயன்படும் விதமாக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல் முறையாக பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு. எதுல? அரசியல்ல, சட்டசபை சட்டமன்றத்தையும் சரி பாராளுமன்றத்தையும் சரி 33% தாய்மார்களுக்கு இடஒதுக்கீடு செய்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பவர். ஏன்னா வெறுமனே திட்டம் கொடுத்தா பத்தாது இல்ல, பவர் வேணும். அந்த பவரையும் கொடுத்துட்டு இருக்கார். இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த வானதி சீனிவாசன் தான் உலகத்திலே மிகப்பெரிய கட்சி எதுன்னா அது பாரதிய ஜனதா கட்சி. இந்த பிஜேபியோட தேசிய மகளிரின் தலைவராக தமிழகத்தை சார்ந்த நமது அக்கா வானதி சீனிவாசன் வந்து கொண்டு வருகிறார்கள். தெலுங்கானா மாநிலத்துக்கு ஆளுநராக தமிழகத்தை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் இருந்து கொண்டு வருகிறார்கள். இப்படி பல தாய்மார்கள் தமிழகத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு அடையாளம் காணப்பட்டு வருகிறது. அந்த விதத்திலே இன்றைய தினம் நமோ அறக்கட்டளையின் சார்பாக சில தாய்மார்களை மட்டும் உங்களோட உன்னதமான சேவையை போற்றி நீங்க இந்த நாட்டுக்கு உங்களை அர்ப்பணித்து செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக உங்களுக்கு விருது வழங்குவதை நாங்கள் பெருமையாக எடுத்துக்கொள்கிறோம். உங்களை பார்த்து நாங்க நிறைய கத்துக்கிறோம். உங்களை பார்த்து இன்னும் அதிகப்படியான தாய்மார்கள் சேவையில் இறங்கி பொதுவெளிக்கு வந்து மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். நீங்கள் எந்த விதத்திலையும் ஆண்களுக்கு ஆண்களை விட ஆண்களுக்கு நிகர் கூட கிடையாது, ஆண்களுக்கு மேல் பெண்கள் என்பதை நம்பக்கூடிய இயக்கம் பாஜக. அதுல இருந்து நாங்க வந்திருக்கோம். உங்களுக்கு தேவையான மரியாதை நிச்சயமாக வரும் காலத்திலே தமிழகத்தில் வருவதற்கு நாங்கள் உழைப்போம் என்கின்ற உத்தரவாதத்தோடு நம்பிக்கையோடு இங்க வருகை தந்திருக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கங்களையும் பாராட்டுகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.